வணக்கம். இன்று பாலுசெட்டி பகுதியில் திருக்குப்புழுக்குழி பஞ்சாயத்துக்குட்பட்ட கிராமத்தில் சப்வே பாத கடத்தலுக்காக ரோடை என்ஹெச்சில் கடப்பதற்காக கூடுதலாக ஒரு வழி செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டு இந்த பஞ்சாயத்துக்குட்பட்ட நபர்கள் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. நேற்று மாலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக எங்களை கலந்து கொள்ளணும்னு அழைப்பு விடுத்தாங்க. நிச்சயமாக கலந்துக்கிறேன்னு சொன்னோம். இன்றைக்கி வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறணும், போராட்டம் வெற்றி பெறணும்னு சொல்லி ஆதரவு தெரிவித்தோம். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் பிள்ளைகள் குழந்தைகள் கிட்டத்தட்ட ஒரு 1ஆம் வகுப்புலேருந்து 6ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு வரை படிக்கிற பசங்க வீட்டு தெருவிலேருந்து நேராக சாலையை கடக்கணும்னு கேட்குறாங்க. நியாயமான கோரிக்கை தான். அரசாங்கம் நினைத்தால் மக்களுக்கு நன்மை பயக்கும் மாதிரி அந்த வழிவகையை செய்யலாம். என்ன குறிப்பிட்ட நம்ம சொல்லணும்னா, கிட்டத்தட்ட இது வந்து முக்கியமான அந்த ஜங்ஷன் வந்து முக்கியமானது. ஏன்னா புராதன சின்னமான ஒரு பெருமாள் கோவில் இருக்குது, அதுக்கு நேராக அதை தாண்டும் போது ஸ்கூல் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 மக்கள் இந்த பகுதியை தாண்டி போகிறாங்க. அரசாங்கம் மக்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன வழியாவது ஒதுக்கி கொடுக்கணும்னு கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.